இன்றைக்கு இந்த போர்க்களத்திலே கர்த்தருக்காக நின்றால் ஒரு நாள் அவருடைய பொற்தளத்திலே, பொன்னால் செய்யப்பட்ட அந்த தளத்திலே அவர் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். ஆமென். பூமியிலிருந்து ஒரு சத்தம், ஸ்தோத்திரம். அழகாய் நிற்கிற இவர்கள் யார்? அழகாய் நிற்கிற இவர்கள் யார்? இவர்கள் கர்த்தருடைய போர்க்களத்திலே நின்றவர்கள். கர்த்தருடைய போர்க்களத்திலே நின்றவர்கள். இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே தங்களை தோய்த்து வெளுத்தவர்கள், வெளுத்தவர்கள். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போமாக, அர்ப்பணிப்போமாக. அவருடைய பொற்தளத்தில் நிற்க, இன்றைக்கு அவருடைய போர்க்களத்தில் நின்று சாத்தானையும் அவனுடைய வல்லமைகளையும் ஜெயிக்கிறவர்களாய், உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய், ஸ்தோத்திரம், மாறுவோம். கர்த்தர் அவருடைய பலனை தருவார், கிருபைகளை தருவார். ஆமென். அவர் நமக்கு பயிற்சி கொடுக்கும் பொழுது அவருடைய சித்தத்திற்கு அப்படியே நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.